ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி சூப்பரான மசாலா வீட்டிலேயே அரைச்சி மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், மசாலாலாம் உதிராமல் எவ்வளோ சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் வீடியோக்குள்ளே பாருங்கள் எப்படி வறுத்துருக்கோன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வஞ்சிர மீனை தான் நாங்கள் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்குன்ட்டு. இந்த மீனை இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறோம். அது வீட்டிலேயே எப்படி மசாலா அடித்து ஃப்ரை பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணிப்போம். அதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி போட்டுக்கிறேன். அதே ஸ்பூனால் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகு, 4 வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்தெடுத்துப்போம். மிதமான சூட்லேயே நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் நல்லா வறந்துருச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற எடுத்துடுவோம். நம்ம வறுத்து வச்சதெல்லாம் ஆறிட்டு அது கூட சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ மசாலா ரெடி பண்ணிட்டோம். அரைச்சிட்டு வந்துட்டேன். எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துங்க. அது கூட அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் நான் கலருக்காக சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் கொஞ்சமாக சேர்த்துப்போம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம கொஞ்சமாக ரவா சேர்க்க போகிறோம். நான் லைட்டாக ரவா சேர்த்துக்கிறேன், ஏன்னா அந்த மசாலாலாம் உதிராமல் இருக்கிறதுக்காக. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மீனில் அப்ளை பண்ண வேண்டியதான்.
இதேமாதிரி எல்லா மீன்லேயும் அப்ளை பண்ணி விட்டுடுவோம். இதேமாதிரி எல்லா மசாலாவையும் மீனில் நல்லா அப்ளை பண்ணிட்டோம். இதை ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் பொரிச்சு எடுக்க போகிறோம். நான் இந்த மீனை தோசைக்கல்லில் தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு நம்ம மீனை ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். நல்லா ஒன் சைடு வந்துட்டு மறுபக்கம் திருப்பிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மசாலாலாம் உதிராமல் வந்திருக்குன்னு. அவ்வளோதான், மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதேமாரி மசாலா அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.